வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வாகனங்களின் விலை ஐம்பது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் வெளியானது அரசின் வர்த்தமானி. cleansrilanka வேலை திட்டத்தின் கீழ் இருபத்தொரு சந்தேக நபர்கள் ஒரே நாளில் கைது. அதிவேகத்தில் பயணிக்கும் வாகனங்களை அடையாளம் காண போலீசாருக்கு புதிய சாதனங்கள். வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு சிறப்பு போக்குவரத்து ஏற்பாடுகள். வழங்குவதாக கூறிய உரமானியத்தை ஏன் முறையாக வழங்கவில்லை? எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கேள்வி. கொழும்பில் தவறான முடிவெடுத்து உயிரிழந்த பதினாறு வயது சிறுமி தொடர்பில் வெளியான தகவல். நாங்கள் பொழுதுபோக்கிற்காகவா மீன்பிடியில் ஈடுபடுகின்றோம்? ஸ்டாலினுக்கு பதிலடி கொடுத்த இலங்கை மீனவர்கள். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மழை. அறுவடைக்கான நாள் தொடர்பில் விவசாயிகளுக்கு வெளியான எச்சரிக்கை. சுதந்திர தினத்திலாவது சிறையிலுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை விடுவியுங்கள், முன்னாள் எம்பி வலியுறுத்து. ஜெர்மனிக்கு தப்பிச் செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் கைது. எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது பார்வையாளர்கள் தங்களுடைய இடம் மற்றும் பெயர்களை குறிப்பிட்டிருந்தார்கள். உங்களுடைய பெயர் மற்றும் விவரங்களை குறிப்பிட்டமைக்கு நன்றி. இதேபோன்று நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய சப்ஸ்கிரைபரா? அப்படி என்றால் நீங்களும் உங்கள் பெயர் மற்றும் இடங்களை மறக்காமல் பதிவிடுங்க. இதேபோன்று உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் மறக்காமல் பதிவிடுங்க. இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் ஐம்பது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார். ஐந்து ஆண்டுகளாக இடைநிறுத்தப்பட்டிருந்த வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பித்ததன் பின்னர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து வாகனங்களுக்குமான வரி வீதம் விசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ள இந்த வர்த்தமானி அறிவித்தல் இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. அதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து பத்து ஆண்டுகளுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு இருநூறு சதவீதம் மற்றும் முன்னூறு சதவீதம் வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சில வகையான வாகனங்களுக்கு அவற்றின் இயந்திர திறன் அடிப்படையாக கொண்டு வரிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த வரி வீதங்களின்படி இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களின் விலைகளும் வட்வரி நீங்களாக பதினைந்து முதல் இருபது சதவீதம் வரை அதிகரிக்கக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. cleansrilanka திட்டத்திற்கு இணங்க போதைப் பொருட்களை தடுக்கும் நோக்கில் களுத்துறையில் உள்ள செஞ்சிலுவை சங்க அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்தில் போலீஸ் சிறப்பு படை மற்றும் ராணுவம் இணைந்து ஒரு சிறப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது போதைப் பொருள் வைத்திருந்ததற்காக இருபத்தொரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். களுத்துறை போலீஸ் பயிற்சி கல்லூரியின் அதிகாரப்பூர்வ போலீஸ் நாய் சஞ்சுவும் இந்த சிறப்பு நடவடிக்கையில் பங்கேற்றது. மேலும் இந்த திட்டத்தின் கீழ் சுற்றுச்சூழல் சுத்தம் செய்கிற திட்டங்கள் நாடு முழுவதும் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அதிவேகத்தில் வாகனம் ஓட்டும் ஓட்டுநர்களை அடையாளம் காண போக்குவரத்து அதிகாரிகளுக்கு தொன்னூற்றொரு மில்லியனுக்கும் அதிகமான மதிப்புள்ள முப்பது வேக துப்பாக்கி சாதனங்களை ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நேற்று காலை போலீஸ் தலைமையகத்தில் பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. அதன்படி முதல் கட்டமாக இந்த வேகமானி கருவிகள் நீர்கொழும்பு, களனி மற்றும் கம்பகா பிரிவுகளுக்கு பொறுப்பான அதிகாரிகளுக்கும் மேற்கு மாகாண போக்குவரத்து தெற்கு பிரிவின் பணிப்பாளர்களுக்கும் வழங்கப்பட்டன. மேலும் எதிர்காலத்தில் இந்த வேகமானியை இயக்குவதற்கு தேவையான பயிற்சியை போக்குவரத்து அதிகாரிகளுக்கும் போலீசாருக்கும் போக்குவரத்து தலைமையகம் வழங்க திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தனிநபர்களுக்கு தற்காப்புக்காக வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளை மீள ஒப்படைப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்தவிதத்திலும் நீடிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அதற்கமைய தற்போது தனிப்பட்ட பாதுகாப்புக்காக போலீஸ் மற்றும் இராணுவத்தினரிடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் பெற்றுக் கொண்டுள்ள அனைத்து துப்பாக்கிகளையும் ஜனவரி இருபதாம் தேதிக்கு முன்னதாக ஒப்படைக்குமாறு பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இவ்வாறு துப்பாக்கிகளை ஒப்படைக்காமல் தம்பசம் வைத்திருக்கும் நபர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தைப்பொங்கல் பண்டிகைக்காக கொழும்பிலிருந்து ஊர்களுக்கு செல்கின்ற மக்களுக்கு போதுமான பஸ்கள் இருப்பதாக இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரட்ன தெரிவித்துள்ளார். தைப்பொங்கல் பண்டிகை மற்றும் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு விசேட ரயில் மற்றும் பஸ் போக்குவரத்துகள் இடம்பெறவுள்ள நிலையில் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை ரயில்வே திணைக்களம் நான்கு சிறப்பு ரயில்களை இயக்கியுள்ளது. அதன்படி இந்த ரயில் கடந்த பத்தாம் தேதி முதல் இயக்கப்பட்டு வருவதாக ரயில்வே திணைக்கள பொது முகாமையாளர் ஏ டி ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி இரவு ஏழு முப்பது மணிக்கு ஒரு ரயில் புறப்படும் என்றும் மற்ற ரயில் பதுளையிலிருந்து மாலை ஐந்து நாற்பது மணிக்கு கொழும்பு கோட்டை நோக்கி புறப்படும் என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. முப்பத்தி ரெண்டு வீதமான விவசாயிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் மானியம் கிடைத்துள்ளது. எனினும் அறுபத்தெட்டு வீதமானோருக்கு இன்னும் பத்தாயிரம் ரூபாய் மானியம் கிடைக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் அமைந்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். குறிப்பாக பத்தாயிரம் ரூபாய் மானியத்தை எஞ்சிய அறுபத்தெட்டு வீதமான விவசாயிகளுக்கு வழங்கும் தேதியை அறிய விரும்புவதாக குறிப்பிட்டார். அத்துடன் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மானிய திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாற்பது வீதம் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே முழு தொகையையும் உடனடியாக வழங்குமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது கோரிக்கை விடுத்தார். புத்தளம் பகுதியில் வங்கிக் கணக்கு ரகசிய இலக்கம் மூலம் பண மோசடியில் ஈடுபட்ட ஆறு இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். புத்தளம் பகுதியில் பொதுமக்களிடம் தொலைபேசி மூலம் தொடர்புகளை கொண்டு பெறுமதியான பரிசில்கள் வழங்கப்படுவதாக வங்கிக் கணக்கு அட்டையின் ரகசிய இலக்கத்தை பெற்று பணமோசடியில் ஆறு இளைஞர்கள் ஈடுபட்டனர். இவ்வாறு பெறுமதியான பரிசில்கள் தருவதாக ஏமாற்றி பண மோசடியில் ஈடுபட்டுள்ளதாக புத்தளம் போலீஸ் நிலையத்தில் மக்கள் முறைப்பாடு செய்திருந்தனர். முறைப்பாட்டிற்கு அமைய புத்தளம் பிராந்திய போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்றிரவு ஆறு இளைஞர்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்களிடமிருந்து ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் பணம், ஆறு கையடக்க தொலைபேசிகள், ஒன்பது வங்கி அட்டைகள், சிம் அட்டைகள் ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். இவ்வாறு குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ள ஆறு பேரும் புத்தளம் பாலாவி மற்றும் கரம்பை பகுதியைச் சேர்ந்த பதினெட்டு மற்றும் இருபத்தி இரண்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்று போலீசார் தெரிவித்தனர். போலியான ஜெர்மன் விசாவை பயன்படுத்தி ஜெர்மனிக்கு தப்பி செல்ல முயன்ற இலங்கையர் ஒருவர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞர் யாழ்ப்பாணம் இளவாலை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இவர் புதுடெல்லிக்கு சென்று பின்னர் ஜெர்மனிக்கு மற்றொரு விமானத்தில் செல்ல முயன்றுள்ளார். தொழில்நுட்ப சோதனையின் போதே அவர் வழங்கிய ஜெர்மன் விசா போலியானது என்பது தெரியவந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றின் பன்னிரண்டாவது மாடியில் இருந்து குதித்து பதினாறு வயது சிறுமி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் தொடர்பாக மேலதிக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கொழும்பு பொரளையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் உயிரிழந்த சிறுமி கடிதம் ஒன்றை எழுதி வைத்துவிட்டு தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக பொரளை போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்தி வருகின்ற பொரளை போலீசார் சிறுமி மிகவும் மோசமான நிலையில் இருந்ததாகவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்த சிறுமி கொழும்பில் உள்ள ஒரு முன்னணி மகளிர் பாடசாலையில் பத்தாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவி என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த சிறுமி சிறிது காலம் மன அழுத்தம் காரணமாக மருத்துவ சிகிச்சை பெற்று வந்ததாக சிறுமியின் தாய் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கிடைக்கும் மழை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல்துறை மூத்த விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவரால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. வங்காள விரிகுடாவில் கடந்த ஏழாம் தேதியன்று உருவாக்கிய காற்று சுழற்சியின் நகர்வு வேகமானது மிகவும் குறைவாக உள்ளது. இதன் காரணமாக மழை நீடிக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு கிடைக்கின்ற மழை எதிர்வரும் பதினாறாம் தேதி வரையில் தொடரும் வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஏழாம் தேதி யாழ்ப்பாணம், அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களிலும், எட்டாம் தேதியளவில் முல்லைத்தீவு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களிலும், ஒன்பதாம் தேதி அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும், பத்தாம் தேதி வவுனியா, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை பகுதிகளுக்கும் கிடைத்த மழையானது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு பரவலடையும் வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். இதேவேளை மீண்டும் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆகவே அறுவடை செயற்பாடுகளில் ஈடுபடுகின்ற விவசாயிகள் மேற்குறித்த நாட்களை கருத்தில் கொண்டு செயற்படுவது சிறந்தது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உங்களது மீனவர்கள் வாழ்வாதாரத்திற்காக கடற்தொழில் செய்கின்றார்கள் என்றால் நாங்கள் பொழுதுபோக்கிற்காகவா மீன்பிடியில் ஈடுபடுகின்றோம் என்று யாழ்ப்பாணம் மாவட்ட மீன்பிடி கூட்டுறவு சங்கங்களின் சமாசங்களின் சம்மேளனத்தின் பிரதிநிதி மகேசன் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள சம்மேளனத்தின் அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார்.
இந்திய தமிழ்நாட்டு முதல்வர் திரு ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார் ஊடகங்கள் ஊடாக. தங்களுடைய மீனவர்கள் வாழ்வாதார நோக்கத்துக்காக எங்களுடைய கடலெல்லைக்குள் வந்ததாகவும் அவர்களை மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்ய சொல்லியும் இப்படி பல ஆயிரம் மீனவர்கள் இங்கு கைது செய்யப்பட்டு விடுதலை செய்து விட்டுட்டார்கள். ஏறக்குறைய ஒரு முப்பது வருடங்கள் வரையில இது நடந்து தொடர்கதையாக போய்கொண்டிருக்குது. நாங்கள் அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு கடலுக்கு வருவதாக இருந்தால் நாங்கள் பொழுதுபோக்குக்கு கடலுக்கு போறதில்லை. நாங்களும் வாழ்வாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வுரிமைக்காக தான் நாங்கள் தொழில் செய்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய கடலில் நாங்கள் தொழில் செய்ய முடியாத சூழ்நிலை இந்தியா இழுவப்பணி படகின்ற அட்டகாசம் அதிகரித்து கொண்டே இருக்குது. இதே நேரம் நாங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவிடம் ஒரு கேள்வி ஒன்றை கேட்க விரும்புகிறோம். உங்களுடைய கடல் பகுதியில் பாகிஸ்தான் மீனவர்களோ அல்லது சீன மீனவர்களோ வந்து மீன்பிடியில் ஈடுபட்டால் அவர்களை வாழ்வாதார அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் விடுதலை செய்வீர்களா? நிச்சயம் அவர்களை கைது செய்வீர்கள். இன்றைக்கு போர்டரில் சண்டை பிடிச்சு கொண்டு தான் நிற்கிறீர்கள். அது அதே மாதிரி எங்களுடைய எல்லையோ எங்களுடைய போர்டருக்குள்ள நீங்கள் வர வேண்டாம். நீங்கள் இங்கே வந்து செய்கிறதால எங்களுடைய மக்கள் சொல்லண்ணா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் தொடர்ந்து தொடர்ந்து அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. தொடர்ந்து மனிதாபிமானம் வாழ்வாதாரம் என்று பொய்களை சொல்லிக்கொண்டு எங்களுடைய வளங்களை சுரண்டி எங்களுடைய மக்களை நிற்கதியாக்கி இன்றைக்கு சொல்லண்ணா துயரத்தில் எங்களுடைய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனபடியால் இனிமேலும் இந்த வார்த்தைகளை நிறுத்தி உங்களுடைய எல்லா பகுதியில் உங்களுடைய நேவியை கொண்டு உங்களுடைய படகுகளை நிறுத்துங்கள். நிறுத்தினா எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் ஏதோ பார்த்து கொள்ளுவோம்.
சிறைகளில் நீண்டகாலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை சுதந்திர தினத்திலாவது விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்க கோரிய கையெழுத்து போராட்டத்தில் கலந்து கொண்டு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார்.
நீண்ட காலமாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றவர்களை விடுதலை செய்யப்பட வேண்டும் என்கின்ற ஒரு போராட்டத்தை இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி காலத்திலே முதலாவதாக இந்த நலம்புரி எங்கள் போராளிகள் நலம்புரி சங்கம் முன்னெடுத்திருக்கின்றது. உண்மையிலே இந்த அரசியல் கைதிகள் என்பது தொடர்ச்சியாக இங்கே ஜனாதிபதிகளாக இருந்த காலத்தில் அது சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவாக இருக்கலாம், ஜே ஆர் ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், அடுத்த ஆர் பிரேமதாசாவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், கோட்டபாய ராஜபக்சவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம். எல்லோரிடமும் இந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்கள் காலத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்கள் தொடர்ச்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஏனைய தமிழ் அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டு வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் கூறுகின்ற விடயம் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் நாங்கள் கதைத்திருக்கின்றோம், கதைத்துவிட்டு ஒரு பதிலை சொல்லுகின்றோம் என்றுதான் இந்த இப்பொழுதும் இப்பொழுது எங்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை தமிழ் கட்சி பாராளுமன்ற குழு கதைத்த போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொன்ன பதில் என்னவென்றால், சட்டமா அதிபருடன் கதைத்துவிட்டு நாங்கள் அதை சொல்லுகின்றோம் என்று. இதை சட்டமா அதிபருடன் கதைக்க வேண்டிய விடயம் இல்லை. ஒரு ஜனாதிபதிக்கு பொது மன்னிப்பு கொடுக்கின்ற அதிகாரம் இருக்கின்றது. ஆகவே இந்த தட்டி கழிக்கின்ற விடயங்களை அது யாராக இருந்தாலும் ஜே ஆர் ஜெயவர்த்தனா தொடக்கம் இப்பொழுது இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்கா வரையும் தட்டி கழிக்கின்ற விடயத்தை தான் தொடர்ச்சியாக செய்கின்றார்களே தவிர ஒரு ஆக்கப்பூர்வமான விடயத்தை நாங்கள் காணவில்லை.
இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.